பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலகட்டத்தில் நாளைய தினத்திலிருந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை ஆரம்பமாகிறது. பொதுவாக எந்த பண்டிகை அப்படின்னு ஒன்று வந்துட்டாலே இணையங்களிலே சர்ச்சை, அதாவது அதை கொண்டாடலாமா கூடாதா, அது இப்படி ஒரு சர்ச்சை உண்டாவது வழக்கம். கிறிஸ்தவர்கள் மத்தியில் இது போன்ற பண்டிகைகளை கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை கருத்துக்கள் எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், ஈஸ்டர், குட் ஃப்ரைடே இது கொண்டாடலாமா கூடாதா, அந்தந்த பண்டிகைகள் வரும்பொழுது அந்த வாக்குவாதங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி தீபாவளி, ரம்ஜான் இது போன்ற பண்டிகைகள் வரும்பொழுது இந்த ஒரு வாக்குவாதம் இருக்காது. ஏன்னா அது தெள்ள தெளிவாக தெரியும், ஓ அது அவங்களுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்க ஒரு பண்டிகை. ஆனால் பொங்கல் அப்படிங்கிற ஒன்று வரும் பொழுதுதான் நிறைய ஒரு குழப்பம் வருது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மத சடங்கிற்குள்ளாக இந்த பண்டிகை வராது என்று பலர் அதை குறித்ததான போதனைகளை வைப்பதுண்டு. உதாரணமாக கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் அந்த நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிறாங்க, மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவங்களும் அந்த நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிறாங்க. அதனால இந்த பொங்கல் அப்படிங்கிற ஒன்று தமிழ்நாடு தமிழர்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அதிகமாய் முன்வைக்கிறது உண்டு. இதுல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். வேதம் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை படைத்த தேவனை தவிர வேற யாரையும் நாம் வணங்க முடியாது, வேற எந்த ஒரு அக்ரிணை பொருளையும் வணங்க முடியாது, அக்ரிணை பொருளுக்கு நன்றி செலுத்த முடியாது. உதாரணமா சூரியனை வணங்க முடியாது, என்னுடைய என் வீட்டில் இருக்கக்கூடியதான விலங்குகளை நான் வணங்க முடியாது, நான் பயன்படுத்தக்கூடிய பொருள்களை வணங்க முடியாது. இது வேதத்திற்கு விரோதமான ஒன்று. இதை நாம மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, அப்ப பொங்கல் அப்படிங்கிற ஒன்று அது வந்து ஒரு சூரிய பகவானை வழிபடக்கூடிய ஒன்றா அல்லது விலங்குகளுக்கு ஆராதனை செலுத்தக்கூடிய ஒரு பண்டிகையா? இது ஒருத்த ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க, இல்லை அது ஜஸ்ட் நாங்கள் ஒரு தமிழர்களாக கூடி ஒரு என்ன சொல்றது ஒரு கெட் டுகெதர் மாதிரி அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் இருக்கு. இல்லவே இல்லை, இது வந்து சூரிய பகவ பகவானை வழிபடக்கூடிய ஒரு பண்டிகை தான் அப்படின்னு சொல்லி ஒரு மாற்று கருத்து தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. சரி, ஆனால் ஒரு விஷயத்துல நாம தெளிவா இருக்கிறோம். வேதம், பைபிள் எந்த ஒரு இடத்துலையுமே அக்ரிணை பொருள்களை ஆராதிக்கவோ வணங்கவோ தடை செய்கிறது. அதற்கு ஒரு அனுமதி கூட கிடையாது. நாம யாருக்கும் இந்த மாதிரியான அக்ரி பொருள்கள் யாரையும் நம்ம என்ன செய்ய முடியாது, ஆராதனை செய்து விட முடியாது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. இதோடு கூட நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், மற்ற எந்த பண்டிகையை குறித்தும் பொது தளங்களிலே நாம பேசும் பொழுது நமக்கு அதிகமான பிரச்சனை இல்லை.
நீங்க கிறிஸ்துமஸை குறித்து பேசுங்க, ஈஸ்டரை குறித்து பேசுங்க, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதாவது மற்றவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் பார்த்தா அவங்க வேதத்தின்படி அவர்கள் பேசிக்கொள்ளுகிறார்கள், அவங்களுக்குள்ள வேதத்தின்படியான சில கருத்து வேறுபாடுகளை பேசிக்கொள்ளுகிறார்கள் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ஊழியர் வந்து வசனத்தை தவறாய் போதிக்கிறாரா, தாராளமா நீங்க பொது வெளியில கூட சொல்லுங்க, அது மற்றவர்களை பெருசா ஒன்றும் இடர பண்ணாது. ஓ, அந்த ஊழியர் அவர்கள் வேதத்திலிருந்து ஏதோ ஒன்றை தவறாய் போதிக்கிறார் போல் இருக்கு, இவங்க அதை சுட்டி காமிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் தமிழகமே இந்த பொங்கல் பண்டிகை தமிழர்களுடைய பண்டிகை என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் நானும் சமூக வலைத்தள வலைத்தளங்களிலே தேவையில்லாமல் இதை கிறிஸ்தவர்கள் நீங்கள் கொண்டாடக்கூடாது, கொண்டாடினால் அவ்வளவுதான், நீ கிறிஸ்தவனே இல்லை என்பது போன்ற பேச்சுக்களை பேசுவதும், இன்னொரு ஒரு கூட்டத்தார் ஏதோ நம்ம பொங்கல் கொண்டாடினாதான் நாம வந்து தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்களோட சேர்ந்து தங்களையும் உட்படுத்தி கொள்ளுவதற்கு டிவியில பொங்கல் வச்சு போட்டோ எடுக்கிறது என்ன, வீடியோ போடுறது என்ன, என்னன்னா அவர்களோடு அப்படி தங்களையும் இணைத்து கொள்ளுகிறார்களாமா. இதையும் செஞ்சு கிறிஸ்தவ வட்டாரத்திற்குள்ளாக சில சர்ச்சைகளையும் இடரல்களையும் ஏற்படுத்தக்கூடிய நிலைமையும் உண்டு. நான் என்ன சொல்ல வருகிறேன் பிரியமானவர்களே, இந்த மாதிரி விஷயத்தை பொது வலைத்தளங்களிலே தயவு செய்து கொண்டாடலாமா கூடாதா என்பதை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாது, முடிஞ்சவரை தவிர்ப்பது நல்லது. ஏன்னு சொன்னா நமக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. தங்களை ஏதோ ஒரு சில மதத்தின் பாதுகாவலர்கள், இந்தியாவின் பாதுகாவலர்கள், பண்பாட்டின் பாதுகாவலர்கள், தமிழை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முதல் வேலை என்னன்னா, கிறிஸ்தவர்கள் பண்பாடற்றவர்கள், அவங்க நம்மளோட ஒட்ட மாட்டாங்க, அவங்க டோட்டலா டிஃப்ரெண்டான ஆட்கள். பாத்தீங்களா, ஒரு பொங்கல் சாதாரண ஒரு பண்டிகை, அதை கூட இவ்வளவு விரோதமாய் பேசி ஒரு பெரிய பிரிவினையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறாங்க பாத்தீங்களா என்று பேசுவதற்கு அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நான் சொல்லுகிறேன், இது போன்ற சூழ்நிலை வரும் பொழுது அமைதியாக போங்கன்னு சொல்றேன் நான். எதுக்காக இதை போய் பொது தளங்கள்ல போயிட்டு நாம விவாதம் பண்ணி கொண்டிருக்கணும்? பொதுவா நாம சொல்லலாம். நான் இப்ப கூட சொன்னேன் பாத்தீங்களா, எந்த ஒரு சூரியனையோ சந்திரனையோ ஆடு மாடுகளையோ வேற எந்த விலங்குகளையோ வணங்க சொல்லி வேதம் சொல்லவில்லை. அப்படி சொல்லிட்டு நாம போயிடுறது நல்லது. இதுல பொங்கல் கொண்டாடணும் கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில நாம பேசும் பொழுது தேவையில்லாத ஒரு சர்ச்சையை கிளப்பி நம்ம மக்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒன்றை நாம் என்ன செய்யறோம், தவிர்க்கிறதற்கு நாமே வழிவாசல்களை திறந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இது போன்ற சர்ச்சையான காரியங்களை தயவுசெய்து நிறுத்துங்கன்னு நான் சொல்றேன். சபைகளிலே சொல்லிக் கொடுங்க. சபைகளிலே நாலு சுவற்றுக்குள்ளாக இருக்கும் பொழுது எது சரி எது தவறு என்பதை நீங்கள் தாராளமாக கற்றுக் கொடுங்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி நாம கொஞ்சம் ஞானமாய் நடக்க வேண்டி இருக்கிறது அல்லவா? பிளீஸ்.
இதை விட இன்னொன்று என்னன்னா, சில கிறிஸ்தவ போதகர்கள் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதன் மூலமாக தங்களை ஏதோ பெரிய தமிழர்கள் என்று அவர்கள் வந்து நிரூபிக்கிறாங்களாமா. இப்படி நிரூபிக்கிறாங்க. பிரியமானவர்களே, நான் கேட்கிறேன், ஏன் மற்ற இடத்துல எல்லாம் நீங்க நிரூபிக்கிறது இல்லை? ஏன் ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை கட்டிட்டு போய் நீங்க ஏன் பிரசங்கம் பண்றது இல்லைன்னு நான் கேட்கிறேன். கல்யாணம் பண்ற இடத்துல நம்ம அப்படியே மேற்கத்திய கலாச்சாரத்துல தான் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் நாம ஏன் தவிர்க்கிறது இல்லைன்னு நான் கேட்கிறேன். ஏன் அங்க வே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டினா என்ன, நம்ம என்ன குறைஞ்சா போயிடுவோம்? அங்க எதையும் காமிக்கிறது இல்லை, இங்க மட்டும் வந்து நான் தமிழன் அப்படின்னு காமிக்கிறேன்னா அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நீ எப்படியா கல்யாணம் பண்ண? நான் எல்லா முறைப்படியும் கல்யாணம் பண்ணேன். எப்படி பிரதர்? நான் கோட் சட்டும் போட்டு ஒரு அரை மணி நேரம் மேடையில் நின்றுருந்தேன். திடீர்னு போயிட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை கட்டிட்டு வந்து நின்னேன். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா இவனுக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா, இப்பதான் ஏதோ கோட் சட்டை போட்டு நின்றுட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில நின்றுட்டு இருக்கிறான். எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் நீங்க நினைப்பீங்க அப்படிங்கிறதற்காகவே, ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காகவே நான் அதை செஞ்சேன். ஏன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு கல்யாண மேடையில நின்னா என்ன ஆயிரப்போகுது? தயவு செய்து இந்த இந்த அடிப்படையில நீங்க ஒரு தமிழர் பண்பாட்டுக்குள்ள வாங்க. ஏதோ நான் வந்து பொங்கல் வச்சு தான் இதை நான் காமிக்கணும் ப்ளீஸ், இல்லை. அன்றாட வாழ்க்கையில பல இடங்கள்ல அதை நான் செய்ய முடியும். அதனாலதான் நான் அடிக்கடி இந்த வேஷ்டி கட்டக்கூடியதை அதிகமாய் செயல்முறைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எங்கேயாவது கிராமத்துக்கு போனீங்கன்னா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு போங்க. அங்க சுவிசேஷம் அறிவிக்கும் போது அவங்களோட போய் உட்காந்து அழகா அறிவிச்சிட்டு வாங்க. பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு எல்லா இடத்துலையும் சம்பந்தமே இல்லாத மேற்கத்தியத்திலிருந்து குதிச்சு வந்த மாதிரி எல்லாத்தையும் நடப்பித்து விட்டு இங்க மட்டும் வந்துகிட்டு நானும் தமிழன்தான்னு காமிக்கும் பொழுது அது மக்களோடு ஒட்டாது. நம்ம எச்சரிக்கையா இருப்போம். ஸோ இது இந்த பதிவு எதையும் எந்த ஒரு பண்டிகையும் ஆதரிப்பதற்கோ இல்லை வேணான்னு சொல்லுவதற்கான பதிவு அல்ல. அதை எங்கே எப்பொழுது எப்படி பேச வேண்டும், ஞானமாய் பேசுங்கள் என்பதற்காக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பதிவு. ஏன்னா கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க படக்கூடிய பிரச்சனைகள் பட்டணத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா ஒரு வீட்டில் பக்கத்து வீட்டில் யார் இருக்கானே தெரியாது. பட்ட அதாவது நல்ல ஒரு சிட்டியில் பக்கத்தில் யார் வந்தா போனான்னு தெரியாது. கிராமத்தில் அப்படி கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இருங்க, ஞானமா இருங்க. ஸோ நாம மக்கள் மத்தியில தான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் மத்தியில நாம செயல்படும் பொழுது ஞானமாக நம்ம செயல்பட வேண்டி இருக்கிறது. ம் அன்றைக்கு இருந்த யூத நாட்டில் இருந்த எல்லா அம்சங்களையும் அப்படியே நம்ம கொண்டு வந்துட முடியாது. ஏன்னா அவங்க யூத நாடு, எல்லாம் ஒரே தேவனை வழிபட்டு கொண்டிருந்தாங்க. நான் என் வீட்டில் வந்து பாட்டு அதிகமான சத்தத்தில் வச்சேன்னா பக்கத்தில் இருக்கிறவர் என்ஜாய் பண்ணுவார்.
ஏன்னா அது ஒரு யூத நாடு. ஆனா இங்கே அப்படி கிடையாது. நம்ம ஞானமாய் நடக்க வேண்டியிருக்கிறது. பிரியமானவர்களே, நான் எதற்காக இந்த பதிவை பேசிக் கொண்டிருக்கிறேன், என்ன நோக்கத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன், அதை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்க. நான் பேசுகிறதுல ஏதாவது குறைவு இருக்கலாம், நான் இல்லை என்று சொல்லலை. ஆனால் நான் என்ன நோக்கத்தில் பேசுகிறேன் என்பதை மாத்திரம் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. ஸோ இந்த பண்டிகைகளை குறித்து நீங்கள் பொது தளங்களிலே ஜாக்கிரதையாய் பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆமேன். God bless you. இன்னொரு ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.